Good morning friends, happy Saturday. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கர்நாடகாவில் ரொம்பவே பாப்புலரான வாங்கிபாத். அதுக்கு ஒரு கடாயில் கருவேப்பிலை கொத்தா போட்டு கடுகு, சீரகம், பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. வெந்தயம் இதில் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வாங்கிபாத் பவுடர்லேயும் நீங்கள் போட்டுக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி நல்லா சாஃப்டாக வேகிற அளவுக்கு நீங்கள் வேக வச்சுக்கணும். அப்போ ஒரு பாத்திரத்தில் நிறைய தண்ணி ஊற்றி மஞ்சள் தூள் சேர்த்து இந்த கத்திரிக்காவை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. வெள்ளை கத்திரிக்காய் இல்லைன்னா பச்சை கத்திரிக்காய் யூஸ் பண்ணுங்கள், ப்ளூ கலர் வேண்டாம். இப்போது புளி வந்து நல்லா கெட்டியாக கரைச்சி சேர்த்துக்கணும். நான் அரை கப் சாப்பாட்டுக்கு ஒரு மூணு ஸ்பூன் புளி தான் சேர்த்துருக்கேன். இப்போ வடித்த சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வடித்து வச்சுக்கணும். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த கத்திரிக்காய் நல்லா வெந்ததில் சேர்த்துக்கோங்க. இப்போது வாங்கிபாத் பவுடர் நான் இதுக்கு முந்தைய வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போது இந்த பவுடரும் சேர்த்து அதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொத்தமல்லி தூவி பரிமாறினீங்கன்னா அடாடா டேஸ்ட்டு வந்து அடிச்சுக்க முடியாதுங்க. இது லஞ்ச் பாக்ஸ்க்கு சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். இந்த பவுட்ரு நீங்கள் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். பல ரெசிபிக்கு அந்த பவுட்ரு வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை வாங்கி பாத்துக்கு என்ஹான்ஸ் பண்ணுறதே அந்த பவுட்ரு தாங்க. அதை அரைச்சிட்டு வந்த உடனே கம கம கமன்னு ஒரு வாசனை வரும் பாருங்கள், வீடே மணக்குதுங்க. பிரியாணிக்கு ஈக்குவலாக. பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.